வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம நம்ம ஹிப்ஹாப் ஆதி அவர்களுடைய நடிப்பில் வெளிவந்துள்ள Kadaisi Ulaga Por திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஒரு திரைப்படத்தினுடைய கதை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டை வேற ஒரு ஆர்மி வந்து கைப்பற்றிடுது. அதாவது இந்தியன் ஆர்மியும் தாண்டி ஒரு பெரிய ஆர்மி வந்து கைப்பற்றிடுது. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஆர்மி கிட்ட இருந்து எப்படி நம்ம ஹீரோ அப்புறம் அந்த ஹீரோ கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சின்ன கேங்கை வச்சு அந்த ஒரு ஆர்மியை ஓட விடுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதை தான் இது. ஸோ இந்த ஒரு படத்தினுடைய மிகப்பெரிய பாசிட்டிவ் என்ன அப்படின்னா இந்த படத்தினுடைய கதை தான். தமிழ் சினிமாலே ரொம்ப புதிய கதை அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வழக்கமாக அரைச்சமாவே அரைச்சிட்டு இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான கதையை வந்துட்டு கொண்டு வந்திருக்காரு நம்ம ஹிப்ஹாப் ஆதி. அதுவே மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லுவேன். அப்புறம் இன்னொரு மிகப்பெரிய பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, இந்த படம் வந்துட்டு ஒரு லோ பட்ஜெட் படம் அந்த மாதிரியான ஃபீலே வரல. ஸோ அவ்வளோ சூப்பராக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த காட்சிகளெல்லாம் எடுத்திருந்தாங்க. அந்த பாம் பிளாஸ்ட் ஆகிறதாக இருக்கட்டும், அல்லது வந்துட்டு குண்டு போடுற சீன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருந்துச்சு. ஸோ இந்த விஎஃப்எக்ஸ் சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லிட்டு எந்த ஒரு ட்ராபேக்கும் இருந்த மாதிரி தெரியல. தேவையான அளவுக்கு அந்த விஷயங்களெல்லாம் விஎஃப்எக்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆல்சோ விஷுவலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குறையுமே இல்லாத மாதிரி அந்த படத்தை எடுத்திருக்காங்க. அதுவே எனக்கு ரொம்ப ஸ்டன்னிங்காக இருந்துச்சு. எப்படின்னா ஒரு லோ பட்ஜெட்டில் இந்த அளவுக்கு இந்த படத்தை எடுத்தீங்க அப்படிங்கிறது வந்துட்டு இன்னுமே எனக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டோரியை யோசிச்சு அதை ஸ்க்ரீனில் கொண்டு வரணும்னு நினச்ச நம்ம ஹிப்ஹாப் ஆதிக்கு ஒரு மிகப்பெரிய சல்யூட் அப்படின்னு தாங்க நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த விஷுவல் மேக்கிங் இந்த படத்தில் சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதெல்லாமே இந்த திரைப்படத்தினுடைய பாசிட்டிவ் அப்படின்னு சொன்னாலுமே இந்த படத்தில் நெகட்டிவ் தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, இந்த படத்தில் ஒரு புது ஸ்டோரி இருக்குது, ரொம்ப அற்புதமான ஸ்டோரி ஒன்று மாட்டியிருக்கு. ஆனால் அதை வந்துட்டு அழகாக தெரிய வைக்கிற மாதிரி ஸ்க்ரீன் பிளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் இல்லை, ரொம்ப வீக்காக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ நிறையா சீன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா லேக் ஆச்சு. அதுவும் செகண்ட் ஹாஃப்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப போரிங்கான ஸ்க்ரீன் பிளே தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க முடிஞ்சுது. ஸோ படமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே போர் அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சுன்னே சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி ரொம்ப ஸ்லோவாக ஸோ ஸ்க்ரீன் பிளே வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா லேகாக தான் வந்து அந்த காட்சிகளெல்லாம் இருந்துச்சு அப்படிங்கிறது ஒரு வருத்தமான விஷயமாவே இருக்குது. அதுக்கப்புறமா இந்த திரைப்படத்தில் வந்த கேரக்டர்ஸை கரெக்டாக டிசைன் பண்ணல அப்படிங்கிறது ரொம்ப கிளியராகவே தெரிஞ்சுது. அதாவது இந்த படத்தினுடைய ஹீரோ யாருன்னா நம்ம ஹிப்ஹாப் ஆதி அவர்கள் தான். ஆனால் அவருடைய கேரக்டரே ஒழுங்காக வடிவமைக்கப்படலை அப்படிங்கிறது தான் உண்மை. எனக்கு தெரிஞ்ச இந்த படத்தில் நம்ம நடராஜன் அவர்கள் இருக்கார் இல்லையா, அவர் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபார்மாக காட்டியிருக்காங்க. பட் அவரை தாண்டி மற்ற கேரக்டர்ஸ் எல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவர் அளவுக்கு ஈக்குவலான பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கல. வராங்க, அவங்க அவங்களுடைய வேலையை செய்கிறாங்க தான். பட் அவங்க இருந்தாலும் இல்லைனாலும் பெருசாக ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கிற மாதிரி தெரில. ஏன் நம்ம ஹிப்ஹாப் ஆதியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸோ மெயின் கேரக்டரே அவர் தான். ஸோ அவர் தான் வந்துட்டு ஹீரோயிசம் பண்ண போறாரு, எல்லாத்தையும் காப்பாற்ற போறாரு. ஆனால் அவரே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காக எனக்கு தெரியல. அதாவது நடராஜன் கேரக்டரை கம்பேர் பண்ணுறப்போ அவரே வந்துட்டு பெருசாக ஸ்கோப் இருந்த மாதிரி தெரியல படத்தில். அந்த மாதிரி கேரக்டர்ஸை வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்கலாம்னு மாதிரி தோணுது. ஸோ நம்ம ஹிப்ஹாப் ஆதி வந்துட்டு ஹீரோங்கிறதுனால அவரை விட்டுருங்க. மற்றவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே யாருக்குமே ஸ்கோப் இல்லை இந்த படத்தில் அப்படின்னு தான் சொல்லணும். சும்மா அவங்க வராங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்த பண்ணிட்டு போயிடுறாங்க, அவ்வளோதான். ஸோ மற்றபடி சும்மாவே தான் அவங்களாம் நின்றுட்டு இருக்கிற மாதிரி தான் தெரிஞ்சுது. அதுக்கப்புறமா இந்த ஸ்டார்டிங்கில் வந்துட்டு ஒரு மாதிரி ஒரு சில காட்சிகளெல்லாம் காட்டிட்டு வராங்க. அதாவது நம்ம ஹீரோயின் வந்துட்டு மினிஸ்டர் ஆகிற மாதிரி காட்டுறாங்க, அப்புறம் நம்ம ஹிப்ஹாப் ஆதி வந்துட்டு ஹீரோயினோட ஃப்ரெண்டு மாதிரி காட்டுறாங்க. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்துட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு ஸ்டோரி போச்சு.
அந்த கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக வந்துட்டு அதுக்கப்புறமா வரக்கூடிய அந்த பாம் பிளாஸ்ட்டு, அப்புறம் அந்த உலக போர் ஒன்று நடக்குது இல்லையா, அதுக்கும் இந்த ஸ்டார்டிங்கில் நடந்த விஷயங்களுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்குது. ஸோ படத்தினுடைய கண்டென்ட்டே ஒரு ஆர்மி ஃபோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை பிடிச்சிடுது, அதை வந்து எப்படி ஹீரோ காப்பாற்றுறாருங்கிறது தான். ஸோ நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே அந்த கண்டென்ட்டுக்குள்ளே புகுந்துருக்கலாம். ஆனால் ஸ்டார்டிங்கில் வந்துட்டு ஒரு மாதிரி ஒரு அரசியல் சர்க்கிளில் ஆளுங்கட்சி எதிர்கட்சி இந்த மாதிரிலாம் காட்டிகிட்டு இருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா படத்துக்கு தேவையில்லாத மாதிரி தான் இருந்துச்சு. அந்த சீன்ஸ் எல்லாம் படத்துக்கு ஒட்டாம தான் இருந்துச்சு அப்படிங்கிறது உண்மையாகவே இருக்குங்க. ஸோ அடுத்ததாக இந்த திரைப்படத்தினுடைய கதை வந்துட்டு ஒரு ஃபேண்டசி கதை. அதாவது ரியல் லைஃப்ல இந்த மாதிரி நடக்குமான்னு கேட்டிங்கன்னா பாசிபிலிட்டிஸ் கம்மி தான். அதாவது ஒரு ஆர்மி வந்து தமிழ்நாட்டை ஆக்கிரமிச்சு வச்சுக்கிற மாதிரியும் ஒரு சின்ன குழுவை சேர்ந்தவங்க போய் காப்பாற்றுற மாதிரியும் நடக்கிறதெல்லாம் வந்துட்டு இம்பாசிபிளான விஷயம் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். பட் அந்த மாதிரி ஒரு ஃபேண்டசி கதையை நீங்கள் படமாக்குறீங்கன்னா அதை ஃபேண்டசியாகவே காட்டுங்க. ஸோ அப்படி காட்டும் போது அது இன்னும் கொஞ்சம் பெட்டராகவே ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன். பட் இவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கலாக அந்த படத்தை எடுத்திருக்காங்க. அதாவது ஸோ உண்மையாகவே தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு ஃபோர்ஸ் வந்து ஆக்குபை பண்ணிருச்சுன்னா உண்மையாகவே வந்துட்டு நம்ம மக்களெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ப்ராக்டிக்கலாக வந்துட்டு காட்டின மாதிரி இருந்துச்சு. ஸோ ஆனால் இதெல்லாம் ப்ராக்டிக்கலி இம்பாசிபிள். ஒருத்தன் வந்துட்டு ஒரு ஃபோர்ஸோட வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்தியன் ஆர்மியெல்லாம் தாண்டி அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் பிடிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் ப்ராக்டிக்கலி இம்பாசிபிளான விஷயமாகத்தான் எனக்கு தெரியுது. ஸோ அந்த லைனே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபேண்டசியான லைன் தான். ஸோ ஹோல் ஃபிலிமுமே வந்துட்டு ஃபேண்டசியாக இருந்துருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஒர்க் அவுட் ஆகிருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. பட் ஒரு சிலருக்கு ப்ராக்டிக்கலாக பார்க்க தான் பிடிக்கும், அவங்களுக்கு மேபி இந்த படம் ஒர்க் அவுட் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி இந்த ஒரு திரைப்படத்தில் ப்ளஸ் எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு ஈக்குவலாக மைனஸுமே இருக்குது. அதாவது ஒரு புது ஜேர்னரு, புது ஸ்டோரி, ஒரு ஃபேண்டசியான ஃபிலிமை வந்துட்டு ப்ராக்டிக்கலாக எடுத்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஒரு புது ட்ரை அப்படிங்கிற மாதிரி ஒரு நிறைய பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்தாலுமே படம் வந்துட்டு கொஞ்சம் லேகிங்காக தான் இருக்குது. சீன்ஸ் எல்லாம் வந்துட்டு கொஞ்சம் போரிங்காக போகுது, கேரக்டர்ஸ்லாம் வந்துட்டு கொஞ்சம் இன்னும் தெளிவாக டிசைன் பண்ணல அப்படிங்கிற மாதிரி நெகட்டிவ் பாயிண்ட்ஸுமே இந்த திரைப்படத்தில் இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். பட் இந்த திரைப்படத்தினுடைய மியூசிக், ஸோ மியூசிக் பக்கம் நம்ம வந்தால் தான் அது பாசிட்டிவா இல்லை நெகட்டிவா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொல்ல தெரில. ஏன்னா இந்த படத்துடைய மியூசிக்கை கேட்குறப்போ இந்த கோமாளி திரைப்படத்தினுடைய அந்த கிளைமேக்ஸ்லாம் எப்படி இருக்கும், ஸோ ஒரு மாதிரி மனிதநேயம் மனிதம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ரிலேட்டடாக வந்துட்டு ஒரு மியூசிக் போட்டிருப்பார்ல, அந்த மாதிரியான ஒரு மியூசிக் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்துலையுமே என்னால் பார்க்க முடிஞ்சுது. ஆனால் இதுதான் நம்ம ஹிப்ஹாப் ஆதியுடைய பெஸ்ட்டாக பெஸ்ட் எவரா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாது. இதுக்கு முன்னாடி போட்ட பிடி சார் திரைப்படத்தில் கூட இதை விட சூப்பரான மியூசிக்கை போட்டிருந்தாரு. பட் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கம்பேர் பண்ணுறப்ப கொஞ்சம் கீழே தான் இறங்கி வந்திருக்கு மியூசிக் ரிலேட்டடாக நான் சொல்கிறேன். ஸோ மியூசிக் ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுன் ஆயிருக்காரு இந்த படத்தில் அப்படின்னு சொல்லலாம் நம்ம ஹிப்ஹாப் ஆதி. ஸோ இந்த படத்துக்கு இன்னும் சூப்பராகவே மியூசிக் போட்டிருக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி கதையும் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி ஹை பிச் பாயிண்ட் எல்லாம் கூட இந்த படத்தில் வந்துட்டு வந்துட்டு போகும். ஸோ அதுக்கெல்லாம் இன்னும் சூப்பராகவே வந்து பார்த்தீங்கன்னா பிஜிஎம்மாக போட்டிருக்கலாம். பட் அந்த அளவுக்கு இந்த படத்தோட மியூசிக் இல்லை அப்படிங்கிறது கொஞ்சம் வருத்தமான விஷயமா தாங்க எனக்கு தெரியுது. ஸோ ஃபைனலாக என்ன தான் ப்ரோ சொல்ல வரீங்க, பார்க்கலாமா வேணாமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த திரைப்படத்தில் லேகியான சீன்ஸ் இருக்கும், கொஞ்சம் ஸ்லோவான ஸ்க்ரீன் பிளே தான், அண்ட் ஆல்சோ கொஞ்சம் போரிங்கான காட்சிகள் இருக்க தான் செய்யும். ஆனால் அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு ஒரு புது படத்தை பார்க்குற மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், புதுசாக ஒரு ஜேர்னரை வந்து நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும், புதுசாக அந்த விஷுவல் எஃபெக்ட்ஸ்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக நீங்கள் இந்த திரைப்படத்தை ஒரு வாட்டி பார்க்கலாம் தேட்டரில். ஸோ இந்த ஒரு திரைப்படத்திற்கு என்னுடைய ரேட்டிங்ஸ் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா seven out of ten. So நீங்கள் இந்த கடைசி உலக போர் திரைப்படத்தை பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருந்ததா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.